கயல் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலையை தேடி சென்னைக்கு சென்றாள். கயல் ட்ரிபிள் இ படித்திருக்கிறாள். அவளின் அழகும் சிரிப்பும் உதட்டின் கீழ் உள்ள மச்சமுமே போதும் அவள் எவ்வளவு அழகு என்று. கிராமத்தில் பத்தாவது படிப்பை முடித்துவிட்டு சென்னையில் ஓர் பிரபலமான கல்லூரியில் படிப்பை முடித்து வேலையை தேடிச் சென்றாள். அலுவலகத்தின் உள்ளே நுழைந்ததும் அவள் பார்த்த முதல் நபர் ரவி. அவனும் அவளை பார்த்து சிரித்தான். அவன் பெயர் அப்போது தெரியவில்லை. ஆனால் ஏதோ இனம் புரியாத இன்பம் அவளுக்குள் வர ஆரம்பித்தது. இதன் பெயர்தான் காதலோ? அவனை பற்றி எதுவும் தெரியாமல் அமைதியாக வந்த வேலையை செய்வோம் என அமைதி காத்தாள். வெற்றிகரமாக அலுவலகத்தில் வேலையும் கிடைத்தது. வேலை கிடைத்த சந்தோஷத்தில் திரும்பவும் அவளது கண்கள் அவனை தேடின. ஆனால் தென்படவில்லை. அலுவலகம் புதிது, நபர்கள் புதியவர்கள், அவன் பெயரும் தெரியாது. அவன் இங்கே பணி புரிபவனா என்பது கூட தெரியாது. எப்படி கேட்பது என்ற தயக்கத்துடன் அங்கிருந்து வெளியேறினாள். ஆனால் மனம் அவன் இங்குதான் இருக்கிறான் என கூறியது. சந்தேகத்துடன் நகர்ந்தாள். லிப்டுக்காக காத்திருந்தாள். அலுவலகத்தில் ஏழாவது மாடியில் லிப்ட் வந்ததும் கதவு திறந்தது. அவளது கண்களும் மனமும் தேடிய அவன் அவளது மனதில் இனம் புரியாத இன்பத்தை தந்தது. அதுதான் காதலோ? யோசித்தபடியே அவனை அவள் நோக்க அவனும் அவளை நோக்கினான். அந்த நிமிடம் அவள் பெண் என்பதை உணர்ந்து வெட்கத்தில் கன்னங்கள் சிவந்து தலை குனிந்து சிரித்து கொண்டு அவனை வந்த அதே லிப்டில் தரைத்தளம் இற சென்றாள். இனம் புரியாத இன்பத்துடன் வேலை கிடைத்த விஷயத்தை வீட்டில் உள்ளவர்களுக்கு கூறியதும் அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். மறுநாள் ஆபீஸ் சென்ற கயல் கண்களால் அவனை தேட அவள் முன்னே வந்து நின்றவன் சிறு புன்னகையோடு என்னைத்தானே தேடினாய் என்றான். முதலில் இல்லை என்றவள் பின் வெட்கத்துடன் ஆமாம் என்றாள். இருவரும் காதலிக்க ஆரம்பித்தனர். நெருக்கமாக பழக ஆரம்பித்தனர். பின் சில நாட்களில் இருவருக்கும் சிறு சிறு சண்டைகள் வர அதை காரணமாக வைத்து ரவி கயலை விட்டு சென்றான். கயலும் காதல் தோல்வியால் மனம் உடைந்து நின்றாள். ரவியிடம் கற்பை இழந்தவள் திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இன்றி இருந்தாள். பெற்றோரோ அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தனர். எவ்வளவோ சொல்லி பார்த்தாள். பெற்றோரோ அவளின் விருப்பம் இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டாரை வர சொல்லி இருந்தனர்.
அப்போதுதான் அவள் ஒரு முடிவெடுத்தாள். வரப்போகும் மாப்பிள்ளையிடம் எப்படியாவது தன் கடந்த காலத்தை சொல்லி விட வேண்டும் என நினைத்தாள். மாப்பிள்ளை வீட்டாரும் வந்தனர். அனைவருக்கும் கயலை பிடித்து போக மாப்பிள்ளையிடம் தனியாக பேச வேண்டும் என தன் தாயிடம் கூற அவரோ அதற்கு சம்மதிக்கவில்லை. ஏதாவது சொல்லி இந்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்லிடுவாளோ என அவள் தாய் பயந்தாள். சில நிமிடம் யோசித்தவளுக்கு ஒரு அருமையான யோசனை சிக்கியது. ஒரு மாதத்திற்கு பிறகு. அருண் தன் மனைவியை பெண் பார்க்க சென்றபோது அவளை எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னவுடன் அவங்களுக்கும் பிடிச்சிருக்கா என்று கேட்டு சொல்லுங்கள் என்று சொன்னான். அதற்கு அவள் உடனே திரும்பி அறையினுள் சென்று ஒரு டைரியை எடுத்து கொண்டு வந்து என்னிடம் கொடுத்துவிட்டு, இதில் நான் எழுதியுள்ளதை படித்துவிட்டு என்னை அப்போதும் பிடித்திருக்கிறதா என்று சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். அந்த டைரியை வாங்கியவன் அதை பிரிக்காமலேயே எனக்கு அவங்களை மிகவும் பிடித்திருக்கிறது என்று சொல்லி சென்று விட்டான். அடுத்த ஒரு மாதத்தில் அவர்கள் இருவருக்கும் நல்லபடியாக திருமணம் நடந்து இதோ இன்று முதலிரவும் நடக்க இருக்கிறது. அவள் வருவதற்கு முன்னே முதலிரவு அறையில் வந்து அமர்ந்தவன் அவள் அன்று கொடுத்த டைரியை முதன் முதலாக பிரித்து படிக்க துவங்கினான். இவ்வளவு நாள் ஏன் படிக்கலைன்னு கேட்கக்கூடாது. இத்தனை நாள் அவள் யாரோ ஒரு பெண். ஆனால் இன்று அவனின் அவள் அல்லவா? அதுதான். அந்த டைரியின் கடைசி பக்கத்தில் கடைசி வரியை படித்து கொண்டிருக்கும் போது கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தில் என்னவென்று திரும்பி பார்க்க அங்கே அவனின் மனைவி பால் சொம்புடன் உள்ளே நுழைந்தாள். உள்ளே நுழைந்த அவளின் கண்கள் முதலில் கண்டது அவன் மடியில் வைத்து படித்து கொண்டிருக்கும் தனது டைரியை தான். அதுவரை அவளின் கண்ணில் இருந்த கொஞ்ச நஞ்ச சந்தோஷமும் போய் ஏதோ ஒரு சொல்ல முடியாத துன்பத்தில் தவித்து நின்றாள்.
அவள் உள்ளே வந்தும் தன்னருகில் வராமல் அங்கேயே நிற்பதின் அர்த்தம் புரிந்தவனோ எழுந்து அந்த டைரியை ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு அவளிடம் வந்தவன், என்னாச்சுங்க, ஏன் அப்படியே நிக்கிறீங்க என்றான். என்னங்க என்ன ஆச்சு என்று அவன் கேட்டும் அவள் தன் தலையை குனிந்து கொண்டு கண்ணீர் விட்டாள். அந்த கண்ணீரானது அவனின் கால் மேல் பட அவள் அழுகிறாள் என்பதை அறிந்து கொண்டான். அவளின் தோளை பற்றியவன், ஏன் என்னாச்சு என்று எல்லாம் தெரிந்தும் தெரியாதது போல் சாதாரணமாக பேசினான். அவள் ஆச்சரியம் கலந்த பயத்தோடு அவனை பார்த்து கேட்டாள், கடைசி பக்கத்தை படிச்சிட்டீங்களா என்று. அவனும் ம் படிச்சிட்டேன் என்றான். அவள் திரும்பவும் அந்த கடைசி பக்கத்தில் என்று ஏதோ சொல்ல வர அவளால் சொல்ல முடியவில்லை. அப்படி என்ன இருந்தது கடைசி பக்கத்தில்? அவளின் டைரியை முதலில் இருந்து படித்து கொண்டே வந்தவன் கடைசி பக்கம் வந்தான். அதில் கடந்த கால காதல் ஒன்றால் கற்பை இழந்து விட்டேன் என்று எழுதியிருந்தது. அவள் திக்கி திணறவும் அவளை சமாதானம் செய்தவன், நீங்கள் சொல்வது போல் உங்கள் முன்னாள் காதலனும் அவனது மனைவியிடம் நான் கற்பை இழந்து விட்டேன் என்று சொல்வானா என்று அவளை பார்த்து கேட்டான். அதற்கு அவள், அதெப்படி? பெண்களுக்குத்தான் கற்பு என்று ஒன்று உள்ளது. ஆனால் ஆண்களுக்கு அப்படி கிடையாதே என்றாள். அவளை பார்த்து சிரித்தவன், கற்பு என்று ஒன்று உள்ளதென்றால் அது இருவருக்கும் பொதுதானே என்றான். அவளும் அவன் கருத்தை ஆமோதிப்பது போல தலையை ஆட்ட உடனே அவன் சொன்னான், பழைய விஷயங்களை இப்போதே கடந்து வந்துவிடுங்கள். இனி வரும் காலங்களில் நாம் சேர்ந்து சிறப்பாக வாழலாம் என்றான். சரி என்று அவளும் தலையை ஆட்ட அவளின் கரம் பிடித்து அவளை இறுக்கி அணைத்தவன், என்னை காதலிப்பாயா என்றான். காதல் நிறைந்தவன் கணவனாக கிடைத்து விட்டான். இனி காதல் செய்ய மறப்பேனோ என்றாள். இருவரும் இதழில் தேனை உண்டு திகட்ட திகட்ட தங்கள் வாழ்வை தொடங்கினர்.